ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நல்லா காரசாரமான மொறு மொறுன்னு காளான் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு காளான் பேக்கெட் வந்து எடுத்திருக்கேன். அதை பிரித்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு காளானை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதுக்கு கொஞ்சோண்டு மைதா மாவு போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றே ஒவ்வொரு காளானையும் நல்லா மாவு வச்சு நல்லா பிரட்டி எடு விடும்போது அதில் உள்ள அழுக்கு எல்லாமே நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். இந்த மாதிரி மாவு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தேய்ச்சி விட்டு நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்தோம்னா நமக்கு காளான் வந்து ரெடி ஆயிரும். இப்போ காளானை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவுக்கு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு இது கூட சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சோண்டு வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஒரு அரை லெமன் பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ட்ரையாக வந்து இருக்கணும், ரொம்ப தண்ணியாக வந்து இருக்கக்கூடாது. நல்லா காளான் எல்லாத்துலேயும் மசாலா வந்து பிடிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அப்போனா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவு இல்லாட்டா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிரட்டி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அப்போனா தான் காளான் ஃபுல்லாக நல்லா மசாலா ஊறி நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பாத்திரம் வந்து வச்சாச்சு. பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு முன்னால் காளானை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எண்ணெயில் வந்து போடணும். அப்போனா தான் நல்லா எல்லாத்துலேயும் மசாலா வந்து பிடிக்கும். இப்போ எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம பிரட்டி வச்சுருந்த காளானை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே நம்ம கரண்டி விடாமல் கொஞ்சோண்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கரண்டி விட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய காளான் ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஆனால் சூடாக சாப்பிட்றணும். ஆறி போனதுக்கப்புறம் கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு ஆயிர மாதிரி இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய காளான் ஃப்ரை வந்து தயாராகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு காளான் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.